வணக்கம். உங்க ஆதாரங்களை வச்சு ஆழமா அலசுற இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட சில முக்கியமான, கொஞ்சம் சீரியஸான விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
இந்தியால இந்த போதைப்பொருள் பிரச்சனை ரொம்ப தீவிரமாயிட்டு வருதுன்னு பேசப்படுது. அப்புறம் மனுஷங்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் இடையிலான மோதல், அதுவும் அதிகரிச்சுட்டே போகுது.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த ஆன்லைன் கேமிங் தடை, அது பத்தின சர்ச்சை, இது எல்லாத்தையும் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
நிச்சயமா. இந்த மூணுமே வந்து சமூகத்திலயும் பொருளாதாரத்திலயும் ஏன் சுற்றுச்சூழல்ல கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயங்கள்.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த டாபிக்ஸ்ல இருக்கிற முக்கியமான தகவல்களை, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை சிம்பிளா உங்களுக்கு சொல்றதுதான்.
ஆமா, வெறும் செய்தியா பார்க்காம இதுக்கு பின்னால என்ன இருக்கு, என்ன காரணங்கள், என்ன சவால்கள்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சூப்பர். சரி, முதல்ல இந்த போதைப் பொருள் பிரச்சனை, அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். தெலுங்கானால ஈகிள்னு ஒரு பிரிவு பெரிய நெட்வொர்க்கை பிடிச்சிருக்காங்கன்னு நியூஸ் வந்துச்சு.
ஆமா.
இது ஏதோ அங்க மட்டும் நடக்கிற விஷயம் இல்லதானே? இந்தியால இது எந்த அளவுக்கு பரவி இருக்கு?
உண்மைதான். அது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். போன சில பத்து வருஷங்கள்ல இந்தியால போதைப் பொருள் யூஸ் பண்றது அது வந்து கணிசமா அதிகரிச்சிருக்கு. இது யாரும் மறுக்க முடியாது.
ம்.
உங்க சோர்ஸ்ல இருக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எய்ம்ஸ் ரிப்போர்ட்டே பாருங்க. கொஞ்சம் ஷாக்கிங்கான டேட்டா தான் அது. கிட்டத்தட்ட பதினாறு கோடி பேர் மது யூஸ் பண்றாங்க. அதுலயும் எட்டு புள்ளி ஆறு கோடி பேர் அடிக்ட் ஆயிருக்காங்க.
பதினாறு கோடியா?
ஆமா. அதோட கவலையான விஷயம் என்னன்னா, ஹெராயின் மாதிரி கடுமையான ஓபியாய்ட் ட்ரக்ஸ் யூஸ் பண்றவங்க அவங்க மட்டுமே சுமார் ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி பேர்.
என்னது, ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி பேரா?
ஆமா, இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டேட்டா. இப்போ இப்போ கண்டிப்பா இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
இந்த ஒன் பாயிண்ட் டூ கோடிங்கிறது உலக அளவோட ஒப்பிடும்போது எப்படி இருக்கு? உங்க குறிப்புகள்ல அது அதிகம்னு சொல்லுது.
ஆமா, ரொம்ப அதிகம். ஓபியாய்ட் பயன்பாட்டுல இந்தியாவோட விகிதம் வந்து two point zero six percent. உலக சராசரி வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான். ஆசிய சராசரியை விடவும் நாம அதிகம்.
அப்படியா?
இது வெறும் நம்பர் இல்ல. இது வந்து லட்சக்கணக்கான வாழ்க்கைய, குடும்பங்களை நேரடியா பாதிக்குது. குறிப்பா நாம இந்த டிமோகிராஃபிக் டிவிடெண்ட், இளைஞர்கள் அதிகம்னு பெருமையா பேசுறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா அந்த இளைஞர்கள் இந்த மாதிரி போதைக்கு அடிமையானா அந்த டிவிடெண்ட் ஒரு என்ன சொல்றது, ஒரு பாரமா மாறிடும் அபாயம் இருக்கு.
ம். சரி, இந்த பிரச்சனை வந்து குறிப்பிட்ட ஏரியாஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் ஆயிருக்கா, இல்ல பரவலா இருக்கா?
உங்க சோர்ஸ் படி பார்த்தா ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், நார்த் ஸ்டேட்ஸ், அப்புறம் முக்கியமா நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ், அங்க இதன் தாக்கம் ரொம்ப அதிகமா தெரியுது.
ஓஹோ.
இந்த பகுதிகள் பெரும்பாலும் சமூக பொருளாதார ரீதியா கொஞ்சம் பின்தங்கின இடங்கள். இந்த வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், வாய்ப்பில்லாம போறது, இதெல்லாம் மக்களை ஒரு விரக்திக்கு தள்ளுது.
சரிதான்.
அதனால அவங்க ஈஸியா இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆளாகிடுறாங்க. இது ஒரு ஒரு விஷவட்டம் மாதிரி ஆயிடுது.
மக்கள் ஏன் இதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க? மன அழுத்தம், நண்பர்களோட பிரஷர்னு சொல்றீங்க. அது தவிர வேற காரணங்கள், இன்னும் ஆழமான விஷயங்கள் இருக்கா?
நீங்க சொன்ன அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர், அது படிப்பு, வேலை, குடும்ப பிரச்சனை எதுனாலும் இருக்கலாம். அப்புறம் இந்த பியர் பிரஷர், இது ரெண்டும் முக்கியமான காரணம்தான்.
ஆமா.
சின்ன வயசுல பசங்க இத ஒரு ஃபேஷனாவோ இல்ல தைரியமாவோ நினைச்சு ஆரம்பிச்சுட்டு அப்புறம் மாட்டிக்கிறாங்க. ஆனா இத தாண்டியும் சில சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸ்னா எப்படி சொல்றீங்க?
அதாவது இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சில சமயம் சட்டத்தை அமல்படுத்துற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சிலருக்கும், அப்புறம் இந்த ரேவ் பார்ட்டி மாதிரி நடத்துறவங்களுக்கும் இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதா அவங்க சோர்ஸ்ல சொல்றாங்க.
ம் அப்படியா?
அது மட்டும் இல்ல, இப்பெல்லாம் உணவுப் பொருட்கள்ல கூட கலந்து ஸ்கூல் பசங்களை டார்கெட் பண்றதா சொல்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா.
அப்புறம் இந்தியாவோட லொகேஷனும் ஒரு காரணம். இந்த கோல்டன் ட்ரையாங்கிள், மியான்மர், லாவோஸ், தாய்லாந்து, அப்புறம் கோல்டன் கிரசன்ட், ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்.
சரி.
இந்த ரெண்டு ஏரியாக்கும் நடுவுல நாம இருக்கிறதால ட்ரக் கடத்தலுக்கு நாம ஒரு முக்கியமான ரூட்டாவும் மார்க்கெட்டாவும் ஆயிட்டோம்.
ஓஹோ, அதனால பஞ்சாப் நார்த் ஈஸ்ட்ல பாதிப்பு அதிகமா இருக்கா?
ஆமா, அங்க பாதிப்பு ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக போதைப்பொருள் அறிக்கை கூட சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலகத்துல முப்பது கோடி பேர் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு. இது போன பத்து வருஷத்துல இருபது சதவீதம் அதிகம்.
ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இதோட விளைவுகள் உடல் நலம், குடும்பம், சமூகம்னு எல்லாத்தையும் பாதிக்கும் தெரியுது. குற்றங்கள் அதிகமாகும். ஆனா இந்த களங்கம், அதாவது ஸ்டிக்மா பத்தி சொன்னீங்களே, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். போதைக்கு அடிமையானவங்கள நம்ம சமூகம் பெரும்பாலும் ஒரு குற்றவாளியா தான் பாக்குது. அவன் கெட்டு போயிட்டான், அவன் இனிமே திருந்த மாட்டான்னு ஈஸியா சொல்லிடுறாங்க.
ஆமா, அது நடக்குது.
ஆனா உண்மையில அவங்க விக் அவங்களுக்கு உதவி தேவைப்படுற விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்டவங்க. இந்த ஸ்டிக்மா இருக்கிறதால அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கவோ இல்ல அவங்க குடும்பம் வெளியில உதவி கேட்கவோ ரொம்ப தயங்குறாங்க.
ம்ஹும்.
இது பிரச்சனையை இன்னும் மோசமாக்குது. சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளிய வந்தா கூட சமூகம் அவங்கள ஏத்துக்க மாட்டேங்குது. இதனால மறுபடியும் அதே பழக்கத்துக்கு போறவங்களும் இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம்தான். சரி, அரசாங்கம் தான் என்டிபிஎஸ் சட்டம், என்சிபி அமைப்பு, அப்புறம் இந்த நஷாமுக்த் பாரத் அபியான்னு நிறைய பண்றாங்களே. ஆனாலும் ஏன் பிரச்சனை குறையல? என்ன சவால்கள் இருக்கு?
சட்டங்கள், அமைப்புகள்லாம் இருக்கிறது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா சேலஞ்சஸ் நிறைய இருக்கு. ஒன்னு விழிப்புணர்வு, அது இன்னும் எல்லா மக்கள்கிட்டயும் சரியா போய் சேரல.
சரி.
ரெண்டாவது இந்த ஸ்டிக்மா, அது அப்படியே தான் இருக்கு. மூணாவது தரமான ட்ரீட்மெண்ட் சென்டர்ஸ், ரீஹாப் சென்டர்ஸ், அது தேவைக்கேத்த அளவு இல்ல. இருக்கிற இடத்துலயும் குவாலிஃபைடு ஆட்கள் பத்தல.
ம்
அப்புறம் கரெக்டான ரியல் டைம் டேட்டா இல்ல. இது பாலிசி மேக்கிங்ல ஒரு பெரிய பிரச்சனை.
அடுத்து டெக்னாலஜி, டார்க் நெட், கிரிப்டோ கரன்சின்னு ஈஸியா ட்ரக்ஸ் கிடைக்குது.
ஆமா, அதுவும் ஒரு பிரச்சனை.
அதை விட முக்கியம், இந்த புதுசு புதுசா வர்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸ். அதுங்கள சட்டத்துக்குள்ள கொண்டு வரத்துக்குள்ள அது வேற ஃபார்ம்ல வந்துடுது.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? சட்டத்தை இன்னும் கடுமையாக்குறது மட்டும்தானா?
அது மட்டும் பத்தவே பத்தாது. இது வந்து ஒரு மல்டி ப்ராங்ட் அப்ரோச் தேவை. அதாவது பல முனைகள்ல தாக்கணும்.
எப்படி?
சயின்ஸ் அடிப்படையிலான சிகிச்சை, மனநல ஆதரவு, இதெல்லாம் நல்லா கிடைக்கணும். இந்த ஸ்டிக்மாவை ஒழிக்கணும். அதுக்கு பெரிய அளவுல கேம்பெயின் பண்ணணும். பாதிக்கப்பட்டவங்கள மனுஷங்களா பார்க்கணும்.
சரி.
டேட்டா கலெக்ஷன் துல்லியமா இருக்கணும். அதுக்கு குடும்பங்களோட ஒத்துழைப்பு தேவை. அவங்க பிரைவசியும் பாதுகாக்கப்படணும். சட்ட அமலாக்கத்தை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். டெக்னாலஜி யூஸ் பண்ணணும்.
ம்.
ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியம், அந்த மூல காரணங்கள் இருக்குல்ல, வறுமை, வேலை இல்லாம இருக்கிறது, மன அழுத்தம், இதையெல்லாம் சரி பண்ணணும். ட்ரக்ஸ் சப்ளையை மட்டும் தடுக்காம அதோட டிமாண்டை குறைக்கணும். இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு வாய்ப்பை உருவாக்கணும்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இது வெறும் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இல்ல, இது ஒரு டீப் சோஷியோ எக்கனாமிக் பிரச்சனைங்கிறது புரியுது. சரி, அடுத்த டாபிக் போவோம். மனித வனவிலங்கு மோதல். கேரளா கவர்மெண்ட்டே இது ஒரு ஸ்டேட் டிசாஸ்டரா அறிவிச்சிருக்குன்னா அதோட தீவிரம் புரியுது.
ஆமா, human wild life conflict, H W C, இது இப்ப ரொம்பவே அதிகரிச்சிட்டு வருது. உங்க சோர்ஸ்லயே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மட்டும் யானையால அறுநூத்தி ஆறு பேர், புலியால எண்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க.
ஐயோயோ.
இது போன வருஷங்களை விட அதிகம். இது மனுஷங்களுக்கு ஏற்படுற இழப்பு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, பலி வாங்குறதுக்காக கொல்லப்படுற விலங்குகளோட எண்ணிக்கையும் ஜாஸ்தி. இது ரெண்டு பக்கமும் பாதிப்பு தான்.
ஏன் இவ்ளோ அதிகரிக்குது இந்த மோதல்? காடுகளை அழிக்கிறது மட்டும்தான் காரணமா?
அது ஒரு முக்கியமான காரணம் நிச்சயமா. மனுஷங்களோட தேவைகளுக்காக விவசாயம், ரோடு போடுறது, வீடு கட்டுறது, சுரங்கம் தோன்றதுன்னு காடுகளை ஆக்கிரமிக்கும் போது விலங்குகளோட வாழ்விடம் சுருங்கி போகுது. அப்புறம் அது துண்டு துண்டா ஆக்கப்படுது, ஹேபிடட் ஃபிராக்மெண்டேஷன். அப்போ சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் விலங்குகள் மனுஷங்க இருக்கிற இடத்துக்கு வரவேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
சரி.
இது இல்லாம கிளைமேட் சேஞ்ச்னால வர்ற வறட்சி மாதிரி விஷயங்களும் விலங்குகளை இடம்பெயர வைக்குது. சில சமயம் இந்த இன்வேசிவ் ஏலியன் ஸ்பீஷீஸ்னு சொல்றோமே, அந்த மாதிரி தேவையில்லாத செடிகள் பரவி விலங்குகளோட இயற்கையான உணவு கிடைக்காம போறதும் ஒரு மறைமுக காரணம் ஆகலாம்.
ஆமா. இதனால வர்ற விளைவுகள், மனுஷங்க உயிர் போறது, பயிர் சேதமாகிறது தவிர வேற என்ன தாக்கங்கள் இருக்கு?
அது நேரடி விளைவுகள். மறைமுகமா பாத்தீங்கன்னா இது லோக்கல் மக்களோட வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்குது. குறிப்பா ஏழை விவசாயிகள், பழங்குடி மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
இதனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் நடுவுல ஒரு அவநம்பிக்கை, ஒரு மோதல் உருவாகுது. சில சமயம் விலங்கு ஆர்வலர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வருது.
சரி.
விலங்குகளை பிடிச்சு வேற இடத்துக்கு மாத்துறது, டிரான்ஸ்லொகேஷன் கூட பெரிய தீர்வில்ல. அது அந்த விலங்குக்கும் கஷ்டம், அந்த புது இடத்துக்கும் பிரச்சனை வரலாம்.
இதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க? புலி திட்டம், யானை திட்டம் எல்லாம் இருக்கும்ல?
இருக்கு. அந்த மாதிரி குறிப்பிட்ட விலங்குகளுக்கான பாதுகாப்பு திட்டங்கள் இருக்கு. நேஷனல் பார்க்ஸ், சாங்சுவரிஸ் மாதிரி பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை விரிவுபடுத்துறாங்க. National Wild Life Action Plan ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கு.
ஓகே. ரொம்ப முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல National Human Wildlife Conflict Mitigation Strategy and Action Plan ஒன்று கொண்டு வந்தாங்க. அதோட முக்கியமான நோக்கமே இணக்கமான சகவாழ்வு தான்.
ஹார்மோனியஸ் கோ எக்ஸிஸ்டன்ஸ் தான்.
சகவாழ்வு கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இது சாத்தியமா? அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுதான் பெரிய சவால். மோதல்ங்கிற பார்வையிலிருந்து சகவாழ்வுங்கிற பார்வைக்கு நாம மாறணும். இதுக்கு சும்மா வேலி போடுறது, குழி வெட்டுறது மட்டும் போதாது.
அப்புறம்?
ம் லோக்கல் கம்யூனிட்டிஸ், அவங்கள இதுல ஒரு பார்ட்னரா ஆக்கணும். அவங்களோட பாரம்பரிய அறிவை யூஸ் பண்ணணும். ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ஸ் வச்சு ஏதாவது பாதிப்புன்னா உடனே ஆக்ட் பண்ணணும்.
சரி.
பயிர் நஷ்டத்துக்கு இழப்பீடு உடனேக்குடனே போதுமான அளவு கிடைக்கணும். இந்த வைல்ட் லைஃப் காரிடார்ஸ்னு சொல்றோமே, விலங்குகள் போற வர வழி, அதையெல்லாம் ஆக்கிரமிக்காம பாத்துக்கணும்.
ம்
டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணும்போதே இதனால வைல்ட் லைஃப் ஹேபிட்டாட்டுக்கு என்ன பாதிப்பு வரும்னு யோசிக்கணும். W W F மாதிரி அமைப்புகள் சொல்ற மாதிரி இதை யூஎனோட எஸ்டிஜி இலக்குகள்ல சேர்த்தா கூட உலக அளவுல ஒரு கவனம் கிடைக்கும்.
அதாவது மனுஷங்க தேவை, விலங்குகள் தேவை, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்றீங்க. இது ஒரு லாங் டேர்ம் அப்ரோச். சரி, இப்போ மூணாவது டாபிக், ஆன்லைன் கேமிங். பார்லிமெண்ட்ல இப்போ ரியல் மணி கேம்ஸ்க்கு தடை போட்டிருக்காங்க. இது நிறைய டிபேட்டை கிளப்பியிருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். கவர்மெண்ட் சைடுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால நிறைய பேர் பணத்தை இழக்கறாங்க, அடிக்ட் ஆகுறாங்க, தற்கொலை வரைக்கும் போகுது.
ஆமா, அந்த மாதிரி செய்திகள் வருது.
அந்த சமூக தீங்க தடுக்கத்தான் இந்த தடைன்னு சொல்றாங்க. இ ஸ்போர்ட்ஸ், சோஷியல் கேமிங் இதெல்லாம் ஓகே, ஆனா பணத்தை வச்சு ஆடுறது தான் பிரச்சனைங்கிறது அவங்க வாதம். அந்த நோக்கத்தை பார்த்தா சரின்னு தோணலாம்.
ஆனா இதுல என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளவு எதிர்ப்பு வருது?
பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஒன்னு, இந்த சட்டம் வந்து பார்லமெண்ட்ல போதுமான டிஸ்கஷன் இல்லாம பாஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்.
ஓஹோ.
ரெண்டாவது, எக்கனாமிக் இம்பாக்ட். இந்த ஆன்லைன் கேமிங் இண்டஸ்ட்ரி, குறிப்பா இந்த ஸ்கில் கேம்ஸ்னு சொல்றோமே, அது இந்தியால நல்லா வளர்ந்து வர்ற ஒரு துறை.
Sunrise sector.
ஆமா, நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது, ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சது. உங்க சோர்ஸ்லயே இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஒன்றரை லட்சம் வேலைவாய்ப்பு வரும்னு எதிர்பார்த்தாங்க. இந்த தடையால கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபா ஜிஎஸ்டி வருமானம் லாஸ் ஆகும்னு சொல்றாங்க.
பதினேழாயிரம் கோடியா? இதை விட முக்கியமா கான்ஸ்டிடியூஷன், ஃபெடரலிசம் சம்பந்தமாவும் கேள்விகள் வருதே.
அதுதான் மெயின் பிரச்சனை.
நம்ம கான்ஸ்டிடியூஷன் படி பெட்டிங் அண்ட் கேம்பிளிங் வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, என்ட்ரி தேர்ட்டி ஃபோர். அதாவது மாநில அரசோட அதிகாரத்துக்கு கீழே வருது.
சரி.
ஆனா இன்டர்நெட்டு, டெலிகாம் இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. இத வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் போட்டாலும் இது மாநிலங்களோட அதிகாரத்துல தலையிடுற மாதிரி இருக்கு, ஃபெடரலிசத்துக்கு எதிரானதுன்னு கிரிட்டிசிசம் வருது.
ஓ.
இது கண்டிப்பா கோர்ட்டுக்கு போகும். அது மட்டும் இல்லாம ஆர்டிகிள் நைன்டீன் ஒன் ஜி படி எந்த தொழிலும் செய்யற உரிமை இருக்கு. கேம் ஆஃப் ஸ்கில், அதாவது திறமைக்கான விளையாட்டுகளை சுப்ரீம் கோர்ட்டே பல தடவை லீகல்னு சொல்லியிருக்கு.
ஆமா.
இப்போ மொத்தமா ரியல் மணி கேம்ஸ்னு தடை போடுறது அந்த அடிப்படை உரிமையும் பாதிக்குதுன்னு ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு.
அப்போ எது திறன் விளையாட்டு, எது வாய்ப்பு விளையாட்டுன்னு பிரிக்காம தடை போட்டது தான் பிரச்சனையா?
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆன்லைன் ரம்மி மாதிரியான கேம்ஸ் திறமையா இல்ல வாய்ப்பாங்கிறதே இன்னும் டிபேட்டபிள் டாபிக் தான். ஆனா அந்த கம்பெனிங்களே நாங்க ஏஜ் லிமிட் வைக்கிறோம், டெபாசிட் லிமிட் வைக்கிறோம், செல்ஃப் எக்ஸ்க்ளூஷன் ஆப்ஷன் தர்றோம்னு சொன்ன பிறகும் கவர்மெண்ட் ஏன் ஃபுல் பேன் பண்ணுச்சுன்னு கேள்வி வருது.
ம்.
இந்த மாதிரி மொத்தமா தடை பண்ணா மக்கள் இல்லீகல் ஃபாரின் வெப்சைட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமா, அந்த ரிஸ்க் இருக்கு.
அங்க எந்த பாதுகாப்பும் இருக்காது, அடிக்ஷன் இன்னும் ஜாஸ்தியாகும், கவர்மெண்ட்டுக்கு வரியும் வராது.
அப்போ ஒரு பேலன்ஸ் சொல்யூஷன் என்னவா இருந்திருக்கலாம்?
தடைய விட ஒரு ஸ்ட்ராங்கான ரெகுலேட்டரி ஃப்ரேம்வொர்க், அதாவது ஒரு வலுவான ஒழுங்குமுறை கட்டமைப்பு, அது பெட்டரா இருந்திருக்கும் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
எப்படி?
ஆபரேட்டர்ஸ்க்கு லைசன்ஸ் கொடுக்கறது, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போடுறது, பிளேயர்ஸ் ப்ரொடெக்ஷனுக்கு வழி செய்யறது, நியாயமா வரி விதிக்கிறது, இதெல்லாம் பண்ணிருக்கலாம். தமிழ்நாடு மாதிரி சில ஸ்டேட்ஸ் அதை ட்ரை பண்றாங்க. டெக்னாலஜியை வச்சே இல்லீகல் சைட்ஸை பிளாக் பண்ண முடியும், லீகல் சைட்ஸை ரெகுலேட் பண்ண முடியும்.
சரி.
இந்த முழு தடைங்கிறது ஈஸியான வழியா தெரிஞ்சாலும் லாங் ரன்ல அது நிறைய புது பிரச்சனைகளை உருவாக்கலாம். இது பாலிசி மேக்கிங் அப்ரோச் பத்தின கேள்வியும் எழுப்புது.
புரியுது. போதைப்பொருள், மனித வனவிலங்கு மோதல், ஆன்லைன் கேமிங் தடை, இந்த மூணுமே ரொம்ப சிக்கலான பிரச்சனைகள் தான். ஒவ்வொருனாலையும் தனிநபர், சமூகம், அரசாங்கம்னு நிறைய ஃபேக்டர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மூணு விஷயத்துலயும் நாம பார்த்த ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, அந்த பிரச்சனைகளோட மூல காரணத்தை நாம சரியா அட்ரஸ் பண்ணாம மேலோட்டமா இருக்கிற அறிகுறிக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க பாக்குறோம்.
ஆமா.
போதைப் பொருள் தேவைக்கு பின்னாடி இருக்கிற சமூக காரணங்கள், காடழிப்பு, ஆன்லைன் கேம்ல எது ஸ்கில்லு எது கேம்பிளிங்னு இருக்கிற குழப்பம், இதையெல்லாம் ஆழமா பார்க்கணும்.
சரி, இப்போ நாம இந்த மூணு டாபிக்ஸும் பார்த்துட்டோம். இது இல்லாம உங்ககிட்ட இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான சோர்சஸ் இருக்கு. Assam-ல மூங்கில வச்சு எத்தனால் தயாரிக்கிற முத ஆலை திறந்திருக்காங்க.
ஆமா, அது ஒரு நல்ல செய்தி. இது வந்து Assam-ல கோலாகாட் மாவட்டத்துல இருக்கு. உலகத்திலே முதல் முறையா பச்சை மூங்கில்ல இருந்து எத்தனால் தயாரிக்கிற பிளான்ட் இது.
அப்படியா? இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
இது ஒரு ஜீரோ வேஸ்ட் பிளான்ட், அதாவது எந்த கழிவும் இருக்காது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து சுத்தமான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும். நாம பெட்ரோலுக்கு வெளிநாட்டை நம்பி இருக்கிறது குறையும்.
ம் ம்.
இந்தியா இப்போ எண்பத்தஞ்சு சதவிகிதத்துக்கு மேல கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணுது. இ டுவெண்ட்டி மாதிரி பெட்ரோல்ல எத்தனால் கலக்கிற முயற்சிகளுக்கு இது மாதிரி உள்நாட்டு தயாரிப்பு ரொம்ப முக்கியம்.
இது அந்த பகுதி மக்களுக்கு எப்படி உதவும்?
கண்டிப்பா உதவும். உள்ளூர் விவசாயிகள், பழங்குடி மக்களுக்கு இது பெரிய நன்மை. வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் டன் பச்சை மூங்கில் நாலு நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்ல இருந்து வாங்குவாங்க.
ஓஹோ.
இது எத்தனால் மட்டும் இல்லாம acetic acid, furfural, food grade C O two இதெல்லாமும் தயாரிக்கும். இதனால அசாம் கிராம பொருளாதாரத்துக்கு வருஷத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
சூப்பர். மூங்கில்ல இவ்ளோ விஷயம் இருக்கா? இந்த பயோ எத்தனால் ஜெனரேஷன்ஸ் பத்தியும் உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா, மூங்கில் வெறும் எத்தனாலுக்கு மட்டும் இல்ல, பயோகேஸ், கறிக்கட்டை, வீடு கட்ட, பேப்பர் செய்ய, ஏன் சாப்பாட்டுக்கு மருந்துக்கு கூட யூஸ் ஆகுது. பயோ எத்தனால்ல நாலு ஜெனரேஷன் இருக்கு.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து உணவு பயிர்ல இருந்து ஸ்டார்ச், சர்க்கரை. செகண்ட் ஜெனரேஷன் வந்து சாப்பிட முடியாத பயோமாஸ், அதாவது விவசாய காட்டு கழிவுகள். மூங்கில் இதுல தான் வரும். தேர்ட் ஜெனரேஷன் வந்து கடல் பாசி, ஆல்ஜி. ஃபோர்த் ஜெனரேஷன் வந்து ஜெனட்டிக்கலா மாடிஃபை பண்ண பயிர்கள் அல்லது பாசிகள்.
ஓகே. அடுத்ததா இந்த டிஎன்ஏ சான்று பத்தி உச்சநீதிமன்றம் சில கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்களே, அது என்ன விஷயம்?
ஆமா, கிரிமினல் கேஸுகள்ல டிஎன்ஏ எவிடன்ஸ் ரொம்ப முக்கியமாயிட்டு வருது. ஆனா அந்த சாம்பிளை கலெக்ட் பண்றது, பாதுகாக்கிறது, லேபுக்கு அனுப்புறது, இதுல நிறைய குளறுபடிகள் நடக்குது.
சரி.
இதனால சாட்சியம் வீணா போயிடுது, இல்லனா அதோட நம்பகத்தன்மை கேள்விக்குறியாயிடுது. இத சரி பண்ணத்தான் சுப்ரீம் கோர்ட் கத்தாவாய் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு கேஸ்ல சில வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காங்க. முக்கியமா செயின் ஆஃப் கஸ்டடிய சரியா மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
செயின் ஆஃப் கஸ்டடினா?
அதாவது அந்த சாம்பிள் யார்கிட்ட எப்ப இருந்ததுங்கிற ரெக்கார்டை கரெக்டா வச்சுக்கணும். சாம்பிளை கலெக்ட் பண்ணும்போது doctor, investigation officer, independent witness எல்லாரும் சைன் பண்ணணும். ஃபார்ட்டி எயிட் மணி நேரத்துக்குள்ள தடயவியல் ஆய்வகத்துக்கு எஃப்எஸ்எல்லுக்கு அனுப்பணும். கோர்ட் பர்மிஷன் இல்லாம அதை திறக்கவோ மாத்தவோ கூடாது. கேஸ் முடியற வரைக்கும் இந்த ரெக்கார்டை பாத்துக்கணும்.
டிஎன்ஏ சான்று அவ்வளோ பவர்ஃபுல்லா?
ஆமா, பவர்ஃபுல் தான். கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச சாம்பிளும் சந்தேகப்படுற நபரோட சாம்பிளும் மேட்ச் ஆனா அது வலுவான ஆதாரம். ஆனா அது மட்டுமே தீர்ப்பு சொல்லிடாது. அது ஒரு கருத்து சான்று, ஒப்பீனியன் எவிடன்ஸ் தான்.
ஓஹோ.
அதோட வேல்யூ வந்து லேப்ல எப்படி டெஸ்ட் பண்ணாங்க, சாம்பிள் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கங்கிறத பொறுத்தது. அந்த செயின் ஆஃப் கஸ்டடி சரியா இருந்தாதான் அதுக்கு மதிப்பு, இல்லனா அது வீண்.
புரியுது. அடுத்து இந்த பிளாஸ்டிக் மாசுபாடு, இது உலகளாவிய பிரச்சனை. நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு வருதுன்னு சொல்றாங்க.
ரொம்பவே மோசம். ஓஇசிடி ரிப்போர்ட் படி ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள உலக பிளாஸ்டிக் உற்பத்தி ரெண்டு மடங்கு ஆயிருச்சு, நானூத்தி அறுபது மில்லியன் டன். இதுல கழிவு மட்டும் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு மில்லியன் டன்.
என்னது?
இதுல மூணுல ரெண்டு பங்கு பிளாஸ்டிக் அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே குப்பை ஆயிடுது. நாற்பது பர்சன்ட் பேக்கேஜிங் தான்.
இப்போ நிலைமை எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஐநூறு மில்லியன் டன் பிளாஸ்டிக் உற்பத்தி ஆகும்னு, அதுல நானூறு மில்லியன் டன் குப்பை ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க. இதே நிலைமை போச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுபதுல பிளாஸ்டிக் குப்பை மூணு மடங்கு ஆகிடும், one point two billion ton.
நம்பவே முடியல.
வருஷத்துக்கு பதினோரு மில்லியன் டன் பிளாஸ்டிக் கடல்ல கலக்குது. இந்த செஞ்சுரி மிடில்ல கடல்ல மீனை விட பிளாஸ்டிக் தான் அதிகமா இருக்கும்னு யுஎன்இபி வார்ன் பண்ணிருக்காங்க.
இது ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனை? இது மக்கும் தன்மை இல்லாததால?
ஆமா, அதுதான் முக்கிய காரணம். அது உடையுமே தவிர மட்காது. மைக்ரோ பிளாஸ்டிக்கா மாறி பூமி முழுக்க பரவிடுது. அது மட்டும் இல்ல, உலக அளவுல கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ல த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் பிளாஸ்டிக்கால வருது.
இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வுகள் பல இருக்கு. முதல்ல உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து சட்டப்பூர்வமா இந்த பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க ஒத்துக்கிட்டாங்க. புது டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும், நல்ல டிசைன்ல பொருள் செய்யணும், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத மாற்றுப் பொருட்களை யூஸ் பண்ணணும்.
சரி.
குப்பை மேலாண்மையை சரி பண்ணணும், ரீசைக்ளிங்க அதிகப்படுத்தணும். இப்போ வெறும் ஆறு பர்சன்ட் தான் ரீசைக்கிள் ஆகுது. நிலத்துல கொட்டுறதுக்கும் எரிக்கிறதுக்கும் வரி போடலாம்.
ம்
அப்புறம் இந்த விரிவாக்கப்பட்ட உற்பத்தியாளர் பொறுப்பு, அதாவது உற்பத்தி பண்றவங்களே அதோட கழிவுக்கும் பொறுப்பேத்துக்கணும். மக்களாகிய நாமளும் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கை குறைச்சு மாற்றுப் பொருட்களை பயன்படுத்தணும். விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. கடைசியா உணவு பாதுகாப்பு. ஐநாவோட எஃப்ஏஓ அமைப்புல இருந்து ஒரு முக்கியமான கருத்து வந்திருக்கு. இந்தியா ஆரோக்கியமான உணவு முறைக்கு மாறணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எஃப்ஏஓவோட சீஃப் எக்கனாமிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, இந்திய மக்கள் தொகையில சுமார் நாற்பது புள்ளி நாலு சதவீதம் பேர், அதாவது கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் ஆரோக்கியமான உணவை வாங்க முடியாத நிலைமையில இருக்காங்க.
அறுபது கோடி பேரா?
ஆமா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி நாலு சதவீதமா இருந்தது. அது குறைஞ்சிருந்தாலும் நாற்பது சதவீதங்கிறது இன்னும் பெரிய நம்பர் தான். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பசி இல்லா உலகம், ஜீரோ ஹங்கர்ங்கிற எஸ்டிஜி இலக்க அடையணும்னா இந்தியா இதுல கவனம் செலுத்தணும்.
ஆரோக்கியமான உணவுனா எதை சொல்றாங்க?
பன்முகத்தன்மை, டைவர்சிட்டி தான் முக்கியம். பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், சிறுதானியங்கள், புரதச்சத்து இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஆரோக்கியமான உணவு. நாம இப்ப பெரும்பாலும் தானியங்களை, அதாவது கார்போஹைட்ரேட், கொழுப்பு இதையே சார்ந்திருக்கும்.
ஆமா.
நம்ம உற்பத்தி முறைய மாத்தணும். அதிக மதிப்புள்ள பயிர்களுக்கு, பழங்கள், காய்கறிகள், பருப்புகள் மாதிரி மாறணும். பசுமை புரட்சி அரிசி, கோதுமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பன்முகத்தன்மையை குறைச்சிடுச்சு. அதை மாத்தணும்னு சொல்றாரு.
எஃப்ஏஓ பத்தி சில விஷயம்.
எஃப்ஏஓங்கிறது ஐநாவோட ஒரு special agency, Food and Agricultural Organization. October nineteen forty ஃபைவ்ல ஆரம்பிச்சாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் ரோம்ல இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள் மெம்பரா இருக்காங்க.
இவங்க நிறைய முக்கியமான ரிப்போர்ட்ஸ் வெளியிடுவாங்க. காடுகளின் நிலைமை, மீன்வளம், விவசாய சந்தை நிலவரம், உணவு பாதுகாப்பு நிலைமை பத்தியெல்லாம்.
ஆமா, இன்னைக்கு நாம நிறைய முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்த்திருக்கோம். போதைப்பொருள் பிரச்சனையோட தீவிரம், மனித வனவிலங்கு மோதலோட காரணங்கள், தீர்வுகள், ஆன்லைன் கேமிங் தடையோட தாக்கங்கள்.
ஆமா, அப்புறம் மூங்கில் எத்தனாலோட முக்கியத்துவம், டிஎன்ஏ சான்றுகள்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள், பிளாஸ்டிக் மாசுபாட்டோட அபாயம், உணவு பாதுகாப்புக்கு பன்முகத்தன்மை எவ்ளோ முக்கியம்.
ஆமா, பல கோணங்கள்ல தகவல்களை அலசணும்.
ஆமா, இதுல ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒன்னோட ஒண்ணு ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆயிருக்கு. கொள்கை வகுக்கிறவங்க, சமூகம், தனி மனுஷங்க எல்லாரும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டியது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது.
கரெக்ட். டேட்டாவோட முக்கியத்துவம், விழிப்புணர்வு தேவை, நிலையான தீர்வுகளை நோக்கி போக வேண்டிய அவசியம், இதெல்லாம் தான் இந்த விவாதத்தோட மையமா இருந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சிந்தனை இதுதான். இந்த மாதிரி உலகளாவிய சவால்களை சந்திக்க டெக்னாலஜில, பாலிசியில, தனிப்பட்ட நம்ம நடத்தையில என்னென்ன மாற்றங்கள் தேவை?
ஹம்.
இந்த மாற்றங்களை கொண்டு வரதுல உங்களோட பங்கு என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.